இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்திங்கன்னா, நவ கைலாயம் அப்படின்னு சொல்லப்படுற கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் வந்துட்டு எங்கே இருக்குன்னா பார்த்திங்க அப்படின்னா, திருநெல்வேலியில் ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். ஸ்ரீவைகுண்டம்னா தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. ஸ்ரீவைகுண்டம் கோவில் இருக்குது. ஸோ அது வந்து பெருமாள் கோவில் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த கோவிலும் அமைஞ்சிருக்கு. நம்ம ஸ்ரீவைகுண்டம் கோவிலுக்கு போகிறப்போ இந்த கைலாசநாதர் கோவிலும் போய் பார்க்கலாம். இந்த கைலாசநாதர் கோவில் வந்து மகா சிவராத்திரி அப்போ ரொம்ப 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 ஸ்பெஷலாக இருக்கும். கண்டிப்பாக இதை போய் பார்க்கணும். இந்த நவ கைலாயத்தில் வந்துட்டு ஒம்பது கோவில் இருக்குது. அந்த ஒம்பது கோவிலும் தாமிரபரணியோட ஆற்றை ஒட்டினாப்லேயே இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ வந்து அந்த அழகான அந்த இதை வந்து நம்ம தாமிரபரணியோட இதுவும் பார்க்கலாம், கோயிலையும் பார்க்கலாம், அந்த தாமிரபரணி ஆற்றையும் பார்க்கலாம். ஸோ இந்த கோவில் என்னென்ன கோவில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் வரிசையாக சொல்கிறேன். பாபநாசம் இருக்குது. பாபநாசம் வந்து பாபநாதர் கோவில் அப்படின்றது. அதுக்கப்புறமா சேரமாதேவி அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது வந்து சேரமான் தேவி கைலாசநாதர் கோயில், அதுதான் வந்து நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடகநல்லூர், கொடகநல்லூர் கைலாசநாதர் கோவில். அப்புறம் குன்னத்தூர், அது வந்து குன்னத்தூர் கோதா பரமேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லியிருக்குது. முறப்பா முறப்பநாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முறப்பநாடு வந்து கைலாசநாதர் கோயில், அதுவும் அதே தான். திருவைகுண்டம் கைலாசநாதர் கோயில், இப்போ நம்ம வந்திருக்கிறது அதே தான், திருவைகுண்டம் கைலாசநாதர் கோயிலில் தான் நாம் இப்போ இருக்கோம். தென் திருப்பேரை, அப்புறம் தென் திருப்பேரை கைலாசநாதர் கோவில் ஒன்று இருக்குது, அது தென் திருப்பேரைங்கிற ஊரில். அப்புறமா ராஜபதி, ராஜபதி கைலாசநாதர் கோவில் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தா சேர்ந்த பூமங்கலம் அப்படிங்கிற சேர்ந்த பூமங்கலத்தில் கைலாசநாதர் கோயில் இருக்குது. ஸோ இத் இந்த ஒம்பது கோவிலும் பார்த்திங்க அப்படின்னா இந்த க கோவிலோட இணை கோயில் தான். ஸோ இந்த ஒம்பது கோயிலும் வந்து கைலாசநாதரோட இந்த சிவ சிவனோட கோயில்கள் தான். இந்த ஒம்பது கோயிலும் வழிபட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இந்த கோயில் கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த கோயில் வந்து சிற்பங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிற்பங்கள் வந்து ஒரே மாதிரியான அமைப்புகளில் தான் இருக்கும். நீங்கள் வெளியே வேறு வேறு அமைப்புகளில் அந்த கோயில் இருக்காது. பாருங்கள், சிற்பங்கள், அதோட வடிவமைப்பு, கோபுரங்கள் ஒவ்வொன்றும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் காட்டியிருக்குமே ஒழிய மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலில் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன நாங்கள் வந்து இந்த நவ கைலாயம் கோயில் வந்து இத்தனை இருக்குங்கிறதே எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் வந்துட்டு ஒன்று தான் இருக்குது போல் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அப்படி கிடையாது. நவ கைலாயம் கோவில் அப்படிங்கிற கைலாசநாதருங்கிறது சிவனோட கோவில் வந்து ஒம்பது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நவ திருப்பதி அப்படிங்கிறத ஒம்பது கோவில் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தாமிரபரணி ஆற்றை ஒட்டி தான் இந்த கோவில் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா தாமிரபரணி ஆற்றையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கோவிலையும் பார்க்கலாம். ஸோ அந்த அந்த அளவுக்கு ரொம்ப அழகான கோவிலுங்க.
இந்த கோவிலில் வந்து ரொம்ப சிறப்பு மிக்க இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கோவிலில் இருக்கிற சிற்பங்கள் தாங்க. சிற்பங்கள் அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அழகான சிற்பங்கள், தூண்கள், அந்த சாமி சிலையை வடிவமைச்சிருக்க அமைப்புகள், அதெல்லாம் வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த ப பராமரிப்பு பணிகள் பண்ணும்போது உடஞ்சிருச்சு, இந்த இடத்துல உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கேட்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குது. இதை கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ இவங்க சர்வசாதாரணமாக பராமரிப்பு பண்ணும்போது உடஞ்சிருச்சு அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த சிற்பங்கள் வந்து அவ்வளோ அழகழகாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் பார்க்கணும். இதில் வந்து ஒம்பது கோயிலோட பேரும் சொல்லிட்டேன். அதை வந்து நான் உங்களுக்கு சின்னதாக மேலே ஃபோட்டோ போட்டு வைக்கிறேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, கோயிலில் கண்டிப்பாக எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அலோடு இல்லை. நான் இதே நான் தெரியாமல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். போய் ரொம்ப இப்போ அழகான கோவில், இந்த மாதிரி பழமையான கோவிலுக்கெல்லாம் போகும்போது நமக்கு மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அந்த கோவிலுக்கு உள்ளே போனோம்னாவே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வெளியே இருக்க கிளைமேட்டுக்கும் நீங்கள் உள்ளே இருக்கிற கிளைமேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தன்மை, அந்த உடம்பு சூடு குறையிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சில்லுன்னு இருக்கும் அந்த உள்ள. ஏன்னா அந்த கற்களால் செஞ்சப்பட்ட செய்யப்பட்ட இடங்கள் இருக்கிறனால அந்த கல் வந்து நம்மளுக்கு சில்லுன்னு ஒரு ஒரு அமைப்பு நமக்கு கொடுக்குது. பிறகு எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோயிலுங்கள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லா கோயிலும் பெரிய பெரிய கோவில், குறைஞ்சது அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா அப்படிங்கிற அமைப்பில் தான் அந்த கோவில் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அவ்வளோ அழகழகாக இருக்குது கோயில். ஒம்பது கோயில் வந்து எங்களால் பார்க்க முடியல, நான் ஒன்று தான் பார்த்தோம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒம்பது கோவில் நவ கைலாயம் பார்க்கறதுக்கு பதிலாக நவ திருப்பதியில் அஞ்சு கோவிலை பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நட சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் எங்களால் போக முடியல. நீங்கள் வந்து அதை கொண்டு போய் இப்போ பாருங்கள். ஸோ இந்த கோவில் எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோவில். ஸோ சிற்பங்கள் வந்து ரொம்ப அழகழகான சிற்பங்கள் இருக்கும். இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்கள் மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோவிலுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நீங்கள் பஸ்ஸில் போகலாம். ஆனால் நவ திருப்பதி, நவ கைலாயம் எல்லா இதுக்குமே நீங்கள் பஸ்ஸு ப்ரிஃபர் பண்ணுறதோட ஒரு காரோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சில கோவிலுங்கள்லாம் உள்ளே இருக்குது. அப்போ வந்து அந்த பஸ்ஸு வந்து போக முடியாது. இன்னொன்று வந்து டைமிங்ஸ் தான். அவங்க வந்துட்டு ஒரு ரெண்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க, நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த டைமிங்ஸில் தான் அவங்க நட சாத்துவாங்க, இது பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நம்ம போய் பார்த்துடணும். அதனால் வந்து நம்ம காரு ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு கோயில் கோபுரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக கட்டியிருப்பாங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சிற்பங்கள் ஒன்று ஒன்றா செதுக்கியிருப்பாங்க. அத்தனையும் கற்கள், அத்தனை இதுவும் கல் வேலைப்பாடுகள், சிலை வேலைப்பாடுகள் தான். நம்ம இவ்வளோ டெக்னாலஜி இருக்கும் போதே நம்மளால் வந்து ஒரு சில என்ன ஒரு சிலது வந்து நம்மளால் செய்யவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அப்போ அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லை. ஆனாலும் அதை நல்லா அழகாக செதுக்கி அந்த உருவ அமைப்பு கொடுத்து அதுக்கு அவ்வளோ வேலைகள் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரே மாதிரி கோவிலில் அதே மாதிரி சிற்பங்களில் ஒம்பது இடத்துலையும் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறம்போது அது ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். யாருக்குமே அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கே இருக்கிறவங்க மெயினாக டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு நம்ம சொன்னால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் கோவில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பீச் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முடிஞ்சு போனால் அந்த ஏதாவது ஒரு கோவில் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோதான். பெருசாக வந்து தூத்துக்குடியில் வந்து சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி கோவில் இருக்குங்கிறதே மொத்தம் நிறைய பேருக்கு தெரியலை. அதனால் வந்து இந்த கோவிலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது கோவில். இந்த கோவிலில் ரஷ்ஷும் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரஷ்ஷாலாம் இருக்கும்ல. ஏதாவது விசேஷ நாட்கள் இப்போ வந்து திருப்பதியில் வந்து இப்போது புரட்டாசி மாதம் அப்படின்னா அப்போ வந்து கூட்டம் இருக்கும், அப்போ இது இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ நவ கைலாயமே அந்த மாதிரி தான். நீங்கள் மகா சிவராத்திரி சிவராத்திரி அன்றைக்கி கொஞ்சம் விசேஷமாக இருக்கும், அப்போது வந்து கூட்டம் இருக்கும். மற்ற நாள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ சாட்டர்டே சண்டேஸில் கண்டிப்பாக போகலாம். ஏன்னா சாட்டர்டே சண்டேஸில் இந்தளவுக்கு கூட்டம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாங்களே வந்து ஆடி பதினெட்டுக்கு தான் போனோம். ஆடி பதினெட்டுக்கு நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்போ நாங்களாம் சேலம்காரங்க. சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஷ்ஷு கூட்டம், எந்த கோயிலும் ஃப்ரீயாக இருக்காது, அவ்வளோ இது இருக்கும். இங்கே என்ன பார்த்தீங்க அப்படின்னா கோயிலில் கூட்டமே இல்லை, யாருமே இல்லை. இங்கே வந்து அந்தளவுக்கு பெருசாக செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க போல். நம்ம ஊருங்கள்லாம் அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோம். இங்கே வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது சாட்டர்டே சண்டேஸில் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கோயில் போனோம்னா நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நமக்கு வந்து ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள் இருந்தால் அங்கே கோயில் போயிட்டு உட்காந்து கொஞ்சம் தியானமோ கொஞ்சம் ஏதோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ சாமியெல்லாம் ரொம்ப அழகழகாக இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டூரு ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோயிலுங்கள்லாம் பிளான் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா டைமும் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் பீச்சு அங்கங்கன்னு போகிறோமே, அதே சமயத்தில் இதையும் கூட நம்ம போய் பார்க்கலாம். எல்லாருமே சாமி பக்தர் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாருமே சாமி பக்தருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் ரெண்டுமே ட்ரிப்பு பிளான் பண்ணுவாங்க. இப்போ ட்ரிப்பு பிளான் பண்ணுறோம், கோயில் ஒன்று பார்க்கலாம், இன்னொன்று வந்து வேறு இடம் பார்க்கலாம், இன்னொன்று பார்க் பீச் பார்க்கலாம், இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொண்டு போய் காட்டலாம் அப்படின்னு எல்லாமே சுற்றியும் பிளான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணும்போது இந்த ஒரு நாள் ட்ரிப்பாக இந்த நவ கைலாயம் அதுக்கப்புறம் நவ திருப்பதி பிளான் போட்டு போயிட்டு வரலாம். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். ஸோ thank you. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன கோவில் போகணுன்னு சொல்லுங்கள். நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கோவிலை போய் நாங்கள் வீடியோ எடுத்து அனுப்ப போட்டு விட்றோம். நீங்கள் இந்த இடம்லாம் எப்படி இருக்கும், எப்படி போகணுன்னு எங்களுக்கு தெரியல, ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு ஏதாவது கேட்டிங்கனாலும் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறோம். Thank you.